Hi friends, Best Laser Dental Clinic and Implant சென்டர்லேருந்து நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இப்போ செந்தில்குமார் சார் இருக்காங்க. சவுதி அரேபியாவிலேருந்து நம்ம கிளினிக்கு சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. அவருக்கு இப்போ நாற்பத்தி மூணு வயதாகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவருக்கு நம்ம முழுமையாக எல்லா பற்களுமே எடுத்துட்டு இம்பிளான்ட் மூலமாக ஃபிக்ஸ்டாக பற்கள் கொடுத்துருந்தோம். சாருக்கு வந்து ரொம்ப தீவிரமான ஈர் பிரச்சனைகள் இருந்தது. பல்லு நிறைய ஆடிட்டு இருந்துச்சு, நிறைய பற்களில் இன்ஃபெக்ஷன் இருந்தது. அந்த பாதிக்கப்பட்ட பற்கள் எல்லாமே எடுத்துட்டு இம்ப்ளான்ட்ஸ் போதுமான அளவுக்கு மேல்தாடிலையும் கீழ்த்தாடிலையும் இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி ஃபிக்ஸ்டாக பற்கள் கொடுத்துருக்கோம். முதல்ல நம்ம இடைக்கால பல் செட் கொடுத்துருந்தோம். அது ஒரு வருடம் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சாருக்கு நம்ம நீண்ட கால பற்களும் கொடுத்துருக்கோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருடம் கழித்து அவர் வந்து சிகிச்சையோட செக்கப்காக வந்திருக்காங்க. சாரோட சிகிச்சை அனுபவம் நம்ம கிளினிக்ல எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார், உங்களோட அனுபவம்.
ஆ இப்போது டாக்டர் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா, நாங்கள் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஆக்சுவலாக நாங்கள் வந்து இங்கே கன்சல்டன்ட்டுக்கு வந்திருந்தோம். பட் அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரி கிராஜுவலாக எனக்கு வந்து அந்த ஈறு பிரச்சனை இருந்ததுனால பார்த்திங்கன்னா எனக்கு ஒவ்வொரு பல்லாக வந்து எனக்கு எடுக்க வேண்டிய இதுவாக இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒரு பெர்மனெண்ட் சொல்யூஷன் வந்து கிடைக்கல. ஸோ நான் என்ஆர்ஐ அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய டைமும் இருக்காது. லைக் இயர்லி ஒன்ஸ் தான் என்னால் வர முடியும். ஸோ அந்த ஒரு ஒரு சேலஞ்ச் எனக்கு இருந்தது. ஸோ அப்போ கன்சல்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வரும்போது எங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே அமைஞ்சுது. லைக் ஷார்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆக்சுவலாக ஃபுல் மா மவுத் வந்து இது பண்ணால் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கும் அப்படியே ஃபீல் ஆச்சு. ஏன்னா எனக்கு ஒரு இடம் அப்படின்னா ஒன்று ரெண்டு அப்படின்னா ஓகே it's fine. But எனக்கு பார்த்திங்கன்னா ரேண்டமாக கீழே ஒரு பக்கம் மேலே ஒரு பக்கம் அங்கங்கே எனக்கு ப்ராப்ளம் இருந்தது. பட் ஓவராலாக அவங்க கிளியராக எல்லாமே வந்து சொன்னாங்க. கன்சல்டேஷன் டைம்லேயே வந்து ஃபோட்டோகிராஃபோட மற்ற இதெல்லாம் ஓட எவிடன்ஸோட இப்படி தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ அதுலேயே ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க எங்களுக்கு. ஒன்று வந்து ஒரு பக்கம் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம், அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெம்பரரியாக தான், அதுவும் டெம்பரரியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மவுத்து பண்ணிக்கலாம், அதுக்கு வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இது சொன்னாங்க. அது ரொம்ப ஃபீஸிபிளாக இருந்தது. நான் அந்த ஒரு டூ வீக்ஸ்லேயே வந்து எல்லாமே கவர் ஆகி எனக்கு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டெம்பரரி இது வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கிளியராக எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சார் சொன்னோம், எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன் இயர் கழிச்சா நாங்கள் வருவோம், எப்படி எப்படி இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியாது அப்படின்னும்போது அவங்க வந்து கிளியராக சொன்னாங்க கைடன்ஸ். ஸோ உங்களுக்கு எதுவுமே இருக்க பிரச்சனை இருக்காது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், ஸோ இது பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. பட் பட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அது மாதிரி எதுவுமே பிரச்சனை வரல. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல திருப்பி வரும்போது ஆனுவல் வெக்கேஷன் வரும்போது அதுமாதிரி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெர்மனெண்ட் வந்து அங்கே ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ அந்த ப்ராசஸும் ஸ்மூத்தாக இருந்துச்சு. ஸோ ஒரு டென் டேஸில் பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு ஒரு அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் எங்களுக்கு வந்து அதை இது இது பண்ணுறது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கும் டைம் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன அந்த பைட் அலைன்மெண்ட் மட்டும் கொஞ்சம் இது பண்ணாங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை.
டுவெண்ட்டி த்ரீல போயிட்டு இப்போ திருப்பி டுவெண்ட்டி ஃபோருக்கு வந்து இப்போது ஃபாலோ அப் வந்துருக்கோம். ஸோ இப்போ ஃபாலோ அப்பும் ஆக்சுவலாக எல்லாமே முடிஞ்சுது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நான் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலாக தான் இப்போ செக் பண்ணாங்க. அதேமாதிரி மெயினாக எனக்கு எனக்கு பார்த்திங்கன்னா அந்த சாப்பிட்றது தான். இப்போ பல் அந்த அங்கங்கே எனக்கு பிரச்சனை இருந்ததுனால நல்லா பைட் பண்ணி சூ பண்ணி சாப்பிட முடியாது அந்த டைமில். ஆக்சுவலாக நான் சாப்பிட்றதே பார்த்திங்கன்னா நல்லா மென்று சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நினைப்பேன். பட் எனக்கு சேலஞ்சிங்காக இருந்ததுனால சரி இப்படி போகலாம் அப்படின்னு பண்ணும்போது எனக்கு டெம்ப்ரரி வைக்கும்போதே எனக்கு நல்லா கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. சாப்பிட்றதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா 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 நார்மல் டீத் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நான் நல்லா வந்து நல்லா சூ பண்ணி முழுங்க முடிஞ்சுது. அப்புறம் பெர்மனெண்ட் வச்ச அப்புறம் இன்னும் நல்லா எனக்கு அந்த இது வந்து பைட்டிங் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எல்லா வகையிலையும் பார்த்திங்கன்னா இப்போது பெருசாக எதுவும் சேலஞ்ச் இல்லாமல் பார்த்திங்கன்னா இவங்க வந்து எல்லாமே இது பண்ணுறாங்க. பட் அதேமாதிரி ஸ்டாஃபும் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளெக்சிபிள் எல்லாமே. டாக்டர்ஸும் அப்படி தான். ஸோ எல்லாருக்கும் thanks.
Thank you sir. Thank you சாருக்கு வந்து கடிமானம் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஊன் துவை அடிசில், அதாவது பிரியாணி கொடுத்து அவரோட கடிமானம் நம்ம செக் பண்ணோம். ரெண்டு பக்கமும் மென்று சாப்பிட்றாங்களான்றதை செக் பண்ணோம். அந்த காணொலி இப்போ நம்ம பார்க்கலாம். சூயிங் எப்படி இருக்குது சார்?
நம்மளா நார்மல் டீத் எப்படி சாப்பிடுமோ அதே மாதிரி தான் இருக்கு.
அதே மாதிரி இருக்கு. Okay okay. Food taste feel பண்ண முடியுதுங்களா?
ம் ம் ம்
முடியுதா? பிரியாணி நல்லா இருக்கா சார்?
ம் சூப்பர்.
சார், சிகிச்சை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருந்தது? நிறைய பேர் வந்து இம்ப்ளான்ட் பொறுத்துனா வலி இருக்கும் அப்படின்னு பயப்படுவாங்க. அதுதான் மெயின் காரணம். நிறைய பேருக்கு வந்து பண்ணணுன்ற ஆசை இருக்கும், ஆனால் எல்லா பல்லும் எடுத்து இம்ப்ளான்ட் பண்ணால் வலிக்குமோன்ற பயம் அதிகமாக இருக்கும். அதனால வராமையே தள்ளி போட்டுருப்பாங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
கரெக்டு. ஆக்சுவலாக பெயின் பார்த்திங்கன்னா எங்கேயுமே பெயின் அப்படின்றது ஒரு இதுவே எங்களுக்கு கிடையாது. ஏன்னா அந்த ஸ்டார்டிங்லேயே வந்து அவங்க சொல்லிட்டாங்க எல்லாமே வந்து நாங்கள் இம்ப்ளான்ட் பண்ணும்போதும் பல் எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா அந்த அனஸ்தீசியா கொடுத்துருவோம். அதுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா இந்த இன்ஜெக்ஷன் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப வந்து பொறுமையாக பண்ணாங்க. ஸோ பொறுமையாக பண்ணனால பார்த்திங்கன்னா ஏன்னா நான் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஏன்னா நான் சவுதியில் பார்த்திங்கன்னா நான் அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு ஒரு ஒரு ரெண்டு பல் வந்து ஆக்சுவலாக இம்ப்ளான்ட் பண்ணேன். ரெண்டு ஸ்க்ரூ போட்டு இம்ப்ளான்ட் பண்ணாங்க. பட் எனக்கு அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா வந்து அந்த அனஸ்தீசியா கொடுக்கறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கனாலும் அந்த இது கொடுக்கும்போதே எனக்கு நல்லா பெயின் இருக்கும். எவ்வளோ எவ்வளோ சொன்னாலும் அவங்க வந்து அவங்களோட இது வந்து அதை நம்ம பேசுகிறத வந்து அவங்க இது பண்ண மாட்டாங்க, கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அப்படிதான் இருந்தது. நான் ஃபஸ்ட்டே தான் கேட்டேன் எப்படி இருக்கும், ஏன்னா அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தனால நான் இப்படி கேட்டேன். கேட்கும்போது டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா எதுவுமே உங்களுக்கு பெயினே இருக்காது அப்படின்னாங்க. பட் அது அதே மாதிரி தான் என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. சுத்தமாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்த மாதிரி இங்கே பெயின் சுத்தமாக கிடையாது. எல்லாமே வந்து ஸ்மூத்தாக பண்ணாங்க. அதேமாரி அந்த இம்ப்ளான்ட்டை பண்ணும்போதும் எந்த ஒரு பெயினும் கிடையாது. அதுக்கப்புறம் முடிச்ச அப்புறமேட்டு அந்த டேப்லெட்ஸ் கொடுத்தாங்க. கரெக்டாக அந்த டைம் போட்டோன்னா எந்த ஒரு பெயினும் வந்து அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு பெயின் இருக்காது. என்ன ஆக்சுவலாக அவங்க சொன்ன டைமோட ஃபாஸ்ட்டாகவே எனக்கு பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு ஒன் வீக்லேயே பார்த்திங்கன்னா எனக்கு அந்த டெ டெம்பரரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் பெயின் இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அது உங்களுக்கு அது வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து உங்களுக்கு என்னால் கம்பேரும் பண்ண முடியுது. நான் எனக்கு ஆல்ரெடி நான் பண்ணதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணுறதுனால நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம்.
சாரோட சிகிச்சை செலவு விவரங்கள் பார்க்கலாம். இம்பிளான்ட் மூலமாக முழுசாக ஃபிக்ஸடாக பல்லு கட்டுறதுக்கு ஆகக்கூடிய செலவு பார்த்தீங்கன்னா, முதல்ல கெட்டு போன பற்கள் எல்லாமே எடுத்துட்டு மேல்தாளையும் கீழ்த்தாளையும் போதுமான அளவுக்கு இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி இடைக்கால பற்கள் கொடுப்போம். இந்த சிகிச்சைக்கு மொத்தமாக மூன்று பேக்கேஜஸ் இருக்குது. எது வேணாலுமே நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். முதல்ல இத்தாலி பிராண்ட், அதுக்கு மூணு லட்ச ரூபாய் ஆகும். ரெண்டாவது சுவிட்சர்லாந்து பிராண்ட், அதுக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும். மூன்றாவது ஜெர்மன் பிராண்ட், அதுக்கு நாலு லட்ச ரூபாய் ஆகும். சார் சுவிட்சர்லாந்து பிராண்ட் தேர்ந்தெடுத்தாங்க. கெட்டுப்போன பற்கள்லாம் எடுத்துட்டு இம்ப்ளான்ட் பொருத்தி இடைக்கால பல் செட், அதாவது டெம்பரரி பற்கள் ஒரு வருடத்துக்கு நம்ம கொடுத்துருந்தோம். அந்த சிகிச்சைக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. ஒரு வருடம் கழிச்சு சார் வந்து நீண்ட கால பற்கள் பொருத்தத்துக்காக வந்தாங்க. அப்போ அந்த இடைக்கால பற்களை எடுத்துட்டு நம்ம நீண்ட கால பற்கள் கொடுத்துருக்கோம். ஹெச்ஐபிசி பற்கள் கொடுத்துருக்கோம். ஒரு பல்லுக்கு எட்டாயிரம் ரூபாய், மொத்தமாக இருபத்தி நாலு பல்லு கொடுத்துருக்கோம். இந்த சிகிச்சைக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. நம்ம மேல்தாளியும் கீழ்த்தாளியும் இம்ப்ளான்ட் பொருத்திருக்கோம் இல்லையா, அந்த சிகிச்சைக்கு நம்ம வாழ்நாள் முழுவதும் பொறுப்பெடுத்துப்போம். இப்போ கொடுத்துருக்க நீண்ட கால பற்களுக்கு நம்ம பத்து வருடங்கள் பொறுப்பெடுத்துப்போம். அந்த பத்து வருடங்களுக்குள்ள பற்களில் எந்த பிரச்சனைகள் வந்தாலுமே அது சரி பண்ணுறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இருக்காது. சார், இப்போது நம்ம கிளினிக்கில் வந்து நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, நிறைய பேர் வந்து வெளியூர்லேருந்து வரத்துக்கு புது இடமா இருக்கும். நிறைய பேருக்கு சென்னை பழகிருக்கும், இந்தியா பழகிருக்கும். சில பேருக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்தியாவுக்கோ சென்னைக்கோ வர மாதிரி ஒரு அனுபவம் இருக்கும். அப்போ அவங்க நிறைய பேர் பயப்படுறாங்க, புது இடமா இருக்குது, பாதுகாப்பாக இருக்குமா, சிகிச்சை அங்கே எப்படி இருக்குன்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்குது.
ம் ம்
அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ புதுசாக வர்றாங்க அப்படி அப்படின்னா வந்து இவங்களே எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. லைக் உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுனாலும் எப்படி உங்களுக்கு வந்து சப்போஸ் உங்களுக்கு இங்கே யாரும் இல்லைனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் கைட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. ஸோ நீங்கள் கன்சல்டன்ட் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அந்த கன்சல்டன்ட்லேயே எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். லைக் லைக் ஓகே இது மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி இது வந்துடும். ஆனால் கன்சல்ட் பண்ணி பண்ண வந்தாலே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து நீங்கள் ப்ரொசீட் பண்ணிப்பீங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. கேட்டிங்கனாலே உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு நல்லா கிளியராக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ All the best.
Sir, உங்களோட சிகிச்சை அனுபவம் நீங்கள் சொன்னதுனால நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வு இந்த வீடியோ மூலமாக கிடைக்கும். எங்கள் டீம் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் கூறும். Thank you thank you
Thanks. ஆக்சுவலாக நாங்களும் ஒரு யூடியூப் பார்த்து தான் ஆக்சுவலாக வந்து இதை டிசைட் பண்ணோம். சரி ஓகே, ஏன்னா அந்த வீடியோலேயே ஓரளவுக்கு கிளியராக எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அதனால் சரி ஓகே நமக்கு நமக்கு வந்து இது ஒரு சூட் ஆகுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு இது வந்து எங்களுக்கு வந்தது. ஸோ அதனால தான் வந்து நானும் வந்து ஓகே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எனக்கு ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது. அதனால் உங்களுக்கு ரொம்ப thanks எல்லோருக்கும்.
thank you thank you sir, thank you thank you.